அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 28. இப்போ இவர் ரொம்பவும் சீரியஸ் மூட்ல இருக்கார். ரொம்ப வருத்தமா இருக்கார். மனசிலே இருக்கிறதெல்லாம் என் முன்னாலே கொட்டி குவிக்க போறார்னு தெரிகிறது. ஆனால் எனக்கு இந்த சூழ்நிலையிலே இவரை பார்க்கறச்சே ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்போ நான் சிரிச்சுட்டா அது அவ்வளவு கொடுமையா இருக்கும்னு நினைச்சுண்டே நாக்கை கடிச்சுக்கிறேன். இவரும் இவர் உட்கார்ந்துருக்கிற கோலமும் என்னத்துக்கு சோஃபாவிலே இப்படி ஏறி காலை சம்மணம் போட்டுண்டு உட்கார்ந்துக்கணும், பேண்டையும் போட்டுண்டு. இவர் வீட்டிலே இருக்கிறச்சே இவர் லுங்கி கட்டிண்டு இருப்பார். தொள தொளன்னு ஒரு ஷர்ட் போட்டுன்னு இருப்பார். அது லினனோ சில்கோ. அந்த வராந்தாவிலே இருக்கிற குஷன் சேர்லேயோ இல்லாட்டா பிரம்பு நாற்காலியிலேயோ இதே மாதிரி சம்மணம் போட்டு உட்கார்ந்துண்டுதான் குடிப்பார். அடே அப்பா, ஒரே தர்பார் தான். டீப்பாயை தூக்கிண்டு வந்து போடுறதுக்கு ஒரு ஆள், சோடாவை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஆள், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றதுக்காகவே ஒரு ஒதுக்கமா காத்துண்டு நிக்கிற ஒருத்தன், சூடா வறுத்தது பொரிச்சதுன்னு சொல்லிண்டே இவர் குடிக்கும் போது திங்கிறதுக்காக வகை வகையா பிளேட்ல கொண்டு வந்து வைக்க ஒருத்தன். அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து மாத்துக்கு கட்டிக்க வேஷ்டி கூட இல்லாமல் போட்ட பேண்டோடையே எதுக்கு இப்படி இறுக்கமா போட்டுக்கணும்? கஷ்டமா இருக்காதோ? எனக்கு மூச்சு திணறது. சொம்பிலே தண்ணி வேணுமாமே, சொம்பிலே. நல்ல வேளை இந்த ஜக்கு இருந்தது. தரையிலே உட்கார்ந்துண்டு குடிக்கிற மாதிரி சோஃபாவிலே உட்கார்ந்துண்டு எல்லாத்தையும் சோஃபா மேலேயே பரப்பி வச்சுண்டு எனக்கு இவரை இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்போ இவர் ஊத்திக்கிறது 4வது கிளாஸ். சிகரெட்டை பத்த வச்சு அந்த எரிஞ்சுண்டு இருக்கிற நெருப்பு குச்சியை அப்படியே பார்த்துண்டு இருக்கார். சின்ன குச்சியா எரியிற வரைக்கும் பார்த்துண்டு இருக்கார். எங்கே கையிலே சுட்டுட போறதோன்னு எனக்கு பயமா இருக்கு. சுட்டுட்டது போல் இருக்கு. சுட்ட அப்புறம்தான் குச்சியை ஆஷ்ட்ரேயிலே போடுறார். போட்டப்பறம் விரல் நுனியை சப்பிக்கிறார். கையை சுட்டுண்டேளான்னு கேட்கிறேன். அது பதில் சொல்ல வேண்டிய கேள்வி இல்லைங்கிற மாதிரி என்னை பார்த்து சூழ் கொட்டிண்டே சிரிக்கிறார். முகத்திலே அந்த இருட்டு வந்து அப்பிக்கிறது.
There is no purpose in லிவிங்னு சொல்லிட்டு என்னை பார்க்கிறார். எனக்கு இப்படி தோணி பல வருஷங்களாச்சுன்னு நினைச்சுக்கிறேன். என்னத்துக்காக வாழறோங்கிற கேள்வியை கேட்டால் ரொம்ப பேருக்கு பதில் சொல்ல தெரியாதுன்னு நினைக்கிறேன். இவர் இப்பத்தான் ரொம்ப புதுசா இந்த கேள்வியை போடுறார். நான் இதுக்கு ஏதாவது பதில் சொன்னால் பேச்சு வேற தண்டவாளத்திலே ஓடிடும். அதனாலே இவரே பேசட்டும்னு நானும் முகத்தை சீரியஸா வச்சுண்டு இவரையே பார்த்துண்டு இருக்கேன். One should have some purpose in life. மனுஷனுக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும். எனிதிங். அது இல்லாட்டி போனா மாட்டுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? கிடைக்குதா இல்லையான்றது வேற விஷயம். There will be no purpose in achieving any purpose. கடைசி கடைசியா பார்த்தா என்னத்துலதான் என்ன பலன்? ஒரு லட்சியம்னு எதையாவது நினைச்சுக்கிறோம், அது கிடைச்சிருச்சுன்னா அத்தோடு தீர்ந்து போயிடுச்சா? So that is not the point whether you achieve it or not. லட்சியத்தை நாம போய் அடைஞ்சிட்டோமா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. But you should have one. ஆனால் ஒரு லட்சியம் வேணும். கழுதைக்கு முன்னாடி கேரட் கட்டி விட்ட மாதிரி. அந்த கதை தெரியுமான்னு சிரிக்கிறார். எனக்கு தெரியும் அந்த கதை. இருந்தாலும் இவர் இன்னும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா ஏதாவது பேசிட்டு இருக்கட்டுமேன்னு. தெரியாது, சொல்லுங்கோ சொல்லுங்கோ பிளீஸ், அது என்ன கதைன்னு கேட்கிறேன். மஞ்சுவோட பழகி பழகி நீ எனக்கு இன்னொரு மஞ்சு ஆயிட்ட. அதுவும் இப்படித்தான். எதுனா முக்கியமா சொன்னா அதை விட்டுடும். கழுதை கேரட்டுன்னு எதுனா சைடுல உதாரணத்துக்கு சொன்னா அதை புடிச்சுக்கிட்டு உசுரை வாங்கும். பிளீஸ் பிளீஸ் சொல்லுங்கோ, தெரியாது அந்த கதை. கேரட்டை காட்டினா கழுதை ஓடி வரும்னு தெரியுமா? என்னத்துக்கு? வாங்கிக்கின்னு போய் சாம்பார் வச்சு துன்றதுக்குன்னு கேலி பண்றார். அப்பத்தான் இந்த எண்ணத்துக்கை கேட்டிருக்க வேண்டாமேன்னு நினைச்சுக்கிறேன். ஏதோ நர்சரி கிளாஸ்ல ஒரு பாட்டுமா, இப்போ அந்த பாட்டு ஒன்னும் நினைப்பில்லை. அதிலே போட்டிருக்கிற படம் மட்டும் இன்னும் என் கண் முன்னாலே தெரியுது. ஒரு பையன் ஒரு கழுதை முதுகிலே குந்திக்கின்னு நீட்டமா ஒரு குச்சியிலே முனையிலே ஒரு கொத்து கேரட்டை கட்டி கழுதை மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டி பிடிச்சுக்கிட்டு இருப்பான். அது கேரட்டை கடிக்கிறதுக்காக தாவி தாவி ஓடும். அந்த மாதிரிதான் கழுதைக்கு கேரட் மாதிரி மனுஷனுக்கு லட்சியம். ஓடினால் சரிதான்.
மனுஷன் ஒரு கழுதை, லட்சியம் கேரட்டு, ஓடுறதுதான் லைஃப். எனக்கு அப்படி ஒண்ணுமே இல்லை. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன். நான் என்னத்துக்கோசரம் இருக்கேன்? As a student I was a muff. As a businessman I am a flop. As a husband I am unworthy. As a father I am undeserving. படிக்கும்போது நான் ஒரு மக்கு. பிசினஸ்லே நான் செஞ்சதெல்லாம் குட்டிச்சுவர். ஒரு பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா இருக்கிறதுக்கும் யோகியதை இல்லை. என் குழந்தைகளுக்கு தகப்பனா இருக்கிறதுக்கும் அருகதை இல்லை. நான் எவ்வளவு மட்டமானவன்னு தெரிஞ்சா நீ கூட இப்ப என்னை எழுந்திருச்சு வெளியே போன்னு சொல்லிடுவே. அப்புறமும் நீ என்னை அப்படி சொல்லலேன்னா அது உன்னோட பெருந்தன்மை தானே தவிர எனக்கு அந்த யோகியதை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. இவர் இங்கிலீஷ்லே தான் பேசுறார். இதையே இவர் தமிழ்ல சொன்னால் எப்படி சொல்வாருங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். என்னமோ சொல்றதுக்கு வரார். ஆனா அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப வேற எதை எதையோ பேசிண்டு இருக்கார். இப்போ இவர் எனக்கு சொன்ன எதுவுமே இவர் எனக்கு இதுக்கு முன்னாடி சொல்லாதது இல்லை. என்கிட்டே இதுவரைக்கும் சொல்லாதது எதையோ சொல்ல வரவர் திரும்ப திரும்ப என்கிட்ட ஏற்கனவே சொன்னதையே சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் இவருக்கு தன்னை பத்தி நிலைச்சுட்ட அபிப்பிராயங்கள். இதையெல்லாம் இவர் மாத்திக்க மாட்டார், மாத்தவும் முடியாது. தனக்குத்தானே ஒரு பரிதாப உணர்ச்சியை வளர்த்துண்டு அதிலே இவர் சுகம் காண்றார். தன்னை ஒரு பொருட்டா மதிச்சு கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போனதனாலே இவர் தன்னைத்தானே நிந்திச்சுக்கிறார். சரி, இதுக்கெல்லாம் இப்போ என்ன வந்ததாம்னு கேட்கணும் போல இருக்கு எனக்கு. ஆனா கேட்கல. எனக்கு வயத்தை பசிக்கிறது. மணி 10:30 ஆயிடுத்து. இவர் சாப்பிட இன்னும் ஒரு மணி நேரமாவது ஆகும் போல இருக்கே. ஏதாவது சாப்பிடுறேளான்னு கேட்கிறேன். அந்த பொட்டலத்தை எடுன்னு எதையோ காட்டுறார். நான் அதை எடுத்து கொடுத்துட்டு பிளேட் வேணுமான்னு கேட்கிறேன். தலையை ஆட்டுறார். இவருக்கு பிளேட் கொண்டு வந்து தாரேன். அப்படியே நானும் 2 பிஸ்கட் எடுத்துக்கிறேன். வந்து பார்த்தா பொட்டலத்தை பிரிச்சு வச்சிருக்கார். என்னமோ கையையும் காலையும் பரப்பிண்டு நிக்கிறதே, ஆட்டுக்குட்டியா? பாக்குறதுக்கே என்னமோ மாதிரி இருக்கு. வட்ட வட்டமா 2 ஸ்லைஸ் தக்காளி, ஒரு மூடி எலுமிச்சம் பழம், 2 பச்சை மிளகாய். இதை இவர் எப்படி சாப்பிட போறாருன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
இது என்ன மட்டனான்னு கேட்கிறேன். பின்னே என்ன ஆட்டுக்குட்டியான்னா கேட்க முடியும்? ஆட்டுக்குட்டி மாமிசத்துக்கு தானே மட்டன்னு சொல்லுவா. இவர் தூக்கி கையிலே பிடிச்சுண்டு எக்ஸ்பிளைன் பண்றார். சிக்கனாம். ஆமா, கோழிதான், முழுசா இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா அது தலையிலே எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஒரு காலை மட்டும் பிச்சு எடுத்து கடிக்கிறார். இப்போ நிரப்பிக்கிறது 6வது கிளாஸ். இப்படி குடிச்சுண்டே சாப்பிட்டுண்டே குடிச்சுண்டே சாப்பிட்டுண்டே இருப்பாரா? நாப்கின் கேட்கிறார். நான் டவலை எடுத்து கொடுக்கிறேன். திடீர்னு பேச ஆரம்பிக்கிறார். நாம மீட் பண்ணினதுக்கு அப்பாலே அதிகமா போனால் ஒரு 10 வாட்டி தான் கிளப்புக்கு போயிருப்பேன் நான். நானே எப்படியாவது அந்த கிளப்புக்கு போற பழக்கத்தை விட்டுடணும்னு நினைச்சுக்கின்னு தான் இருந்தேன். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நினைச்சுக்கிட்டே சாயங்காலம் ஆனா அங்கே போய் நின்னுடுவேன். சில நாளிலே இன்னைக்கு விளையாட வேண்டாம், சும்மா போயிட்டு வரலாம்னு போவேன். அப்பாலே விளையாட போய் உட்கார்ந்துக்குவேன். மஞ்சு, பத்மா இவங்க எல்லாருக்குமே என் கையிலே பிடிக்காத விஷயம் இது ஒண்ணுதான். மத்ததை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா இதுலே பணம் பூடுது பார். சூது விளையாடுறவன் வீட்டுல எல்லாருமே அவங்க அவங்க வீட்டுக்காரன் மட்டும்தான் தோத்து போய்க்குன்னு இருக்கான்னு நினைக்கிறாங்க. ரொம்ப வேடிக்கையா இல்ல? எல்லாரும் தோக்குறதுன்னா அது என்ன கேம்? இதுல வேடிக்கை என்னன்னா, அவன் அவன் சூதாடுறதுக்கு கொண்டு வர பணம் தான் வீட்டுக்கு தெரியுது, கிழிக்கிற பணம் தெரியாது. ஏன்னா அது வீட்டு வரைக்கும் கூட போவதில்லை. சோ இதுதான் லெசன். நீ கெளிச்சுக்குனாலும் சரி தோத்துக்குனாலும் சரி, சூதாடுறதுக்குன்னு வீட்டுல இருந்து வெளியில வர பணம் திரும்பி வீட்டுக்கு போவது இல்லை. அதனாலேதான் பொம்மநாட்டிங்களுக்கு அது மேல் அவ்வளவு கோபம். அங்கே வர்றவனுக்கெல்லாம் பணத்தை பத்தி ஒன்னும் கவலை கிடையாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கா விளையாடுறோம், சும்மா அது ஒரு கம்பெனிக்குத்தான். எங்க கிளப் இருக்குதே, it is not easy to get in. அதிலே மெம்பர் ஆகிறது அப்படி ஒன்றும் லேசு இல்லை. எல்லாம் மில்லினியர்ஸ் தான். அவங்க விளையாட கூப்பிடும்போது எப்படி மாட்டேன்னு சொல்றது? இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த மில்லினியர்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்குமே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
Including myself. முதல்ல எனக்கு மாத்திரம்தான் இது இருக்குதுன்னு நினைச்சுக்கின்னு இருந்தேன். பணக்கார பசங்க எல்லாமே அப்படித்தான் இருக்கானுங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியுது. அந்த பணம் இல்லைன்னா அவங்களிலே ரொம்ப பேரு எச்சி இலை பொறுக்க கூட லாய்க்கில்லை. நானே பார்த்திருக்கேனே, எவ்வளவோ திறமையானவங்க, புத்தி உள்ளவங்க, கெட்டிக்காரங்க, நல்லவங்க பணம் இல்லாததுனாலே சாதாரண மனுஷங்களாகவே இருக்காங்க. அவங்களோட புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் எல்லாம் பெண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறும் துணியும் சம்பாதிச்சு தரதிலேயே வீணா போடுது. ஆனா இந்த பணக்கார பசங்க இந்த பணம் மட்டும் இல்லாட்டி அந்த மாதிரி காப்பாத்துவான்களாங்கிறது சந்தேகம்தான். எங்க கிளப்பில இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜென்டில்மேன்னு பேர். இவங்க ஜென்டிலிட்டியை நைட் 10:30 மணிக்கு மேலே அங்கே வந்து பார்க்கணும். அதனாலதான் I was not happy going to the club. ஏதோ ஒரு ஹேபிட் தான். ஹேபிட் என்றதெல்லாம் ஒன்னும் பிளஷர் இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் இதிலே சந்தோஷம் கிடைக்காதா? எல்லாரும் சொல்றான்களேன்னு திரும்ப திரும்ப ஒரே காரியத்தை செய்துக்குன்னு இருக்கும். செய்து செய்து அதுவே பழக்கமா பூடுது. அப்புறம் சந்தோஷம் எங்கே? அதுக்கப்புறம் அது பழகி பூடுச்சேங்கிறதுக்காக செய்துக்குன்னு இருக்கும். கழுதைக்கு முன்னாடி கேரட் கட்டின கதைதான். பேசிண்டே சாப்பிடுறார், சாப்பிட்டுட்டே குடிக்கிறார். அந்த இலை நிறைய எலும்பும் முள்ளுமா கிடக்கு. இன்னும் இவர் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லாமல் முழுங்கிண்டுதான் இருக்கார்னு எனக்கு புரியுறது. சோ நாம மீட் பண்ணதுக்கு அப்புறம் மோரார்லெஸ் கம்ப்ளீட்டாவே கிளப்புக்கு போறத நான் நிறுத்திட்டேன். எப்பவோ ஒரு நாள் சும்மா போய் தலையை காட்டிட்டு வருவேன். 4-5 நாளா நாம மீட் பண்ணலையா, அப்பெல்லாம் கிளப்புக்கு போனேன். You know, எனக்கு பணம் தர்றது மஞ்சுதான். திரும்பவும் மஞ்சு கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு அப்பாலே வாங்கிக்குவேன். அன்னைக்கு பணம் பத்தலே, மஞ்சுவ கேட்டேன். அதுங்கிட்டையும் கொஞ்சம்தான் இருந்துச்சு. பத்மா பீரோவில இருந்து எடுத்துக்கின்னு வர சொன்னேன். எப்படியும் அன்னைக்கே திருப்பி கொண்டாந்து கொடுத்து வைக்க சொல்லிடலாம்னு தான் கேட்டேன். அந்த மாதிரி முன்னே கூட 2-3 தபா எடுத்தாந்து கொடுத்திருக்கு மஞ்சு. அன்னைக்கு அது எம்மான் தொலைவு மாட்டேன்னு சொல்லுச்சு.
அப்பாலே கொண்டாந்து கொடுத்தது. அதுக்கோசரம் நான் கிளப்ல இருந்து ஓடியாந்தனே. 5000 ரூபாய எடுத்துக்குன்னு ஓடி போய் விளையாடினா 2 மணி நேரத்துக்கெல்லாம் சரசரன்னு பணம் பூரா போய்க்கினே இருக்குது. அன்னைக்கு ரொம்ப பேட் லக். கெளிக்கிற கார்ட்ஸ் கூட நான் கேட்டா பூடுது. அப்பாலே கிளாஸையும் வச்சுக்கின்னு குந்திக்கின்னு விடிய விடிய விளையாடுவானுங்க. பாதியிலேயும் போக முடியாது. பணமோ கரையுது. மஞ்சுவை நினைச்சுக்குன்னா பகீர்னு இருக்குது. நான் பண்ணிட்டேன். ஓ ஷேம், what a ஷேம்னு தலையை ஒலிப்பிண்டு ஒரு சிகரெட்டை பத்த வச்சுண்டு கிளாஸை சிப் பண்றார். கிட்டத்தட்ட அரை பாட்டிலை தீர்த்துட்டார். இன்னும் குடிப்பாரோ? இவ்வளவையும் குடிப்பாரோ? இப்படி குடிக்கலாமோ? போரும்னு தோன்றதே. நான் எப்படி போரும்னு சொல்றது? ஜக்கிலே தண்ணி இல்லை, அதை சாக்கா வச்சு கேட்கிறேன். தண்ணி போருமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? கொண்டு வரேன். போதும், இன்னைக்கு அதிகமா குடிச்சிட்டேன். This is the limit. உனக்கு பசிக்குமே, let us eat. பால் கொண்டாந்து ஊத்தி சர்க்கரை போட்டுக்குன்னு சாப்பிட்டா இடியாப்பம் நல்லா இருக்கும். எங்க மஞ்சு ஒரு டஜன் துண்ணும்னு அப்ப சொன்னதையே திரும்ப ஒரு தடவை இப்ப சொல்றார். முன்னே சொன்னது இவருக்கு ஞாபகம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறேன். அடுக்களைக்கு போய் பாலை சூடு பண்ணிண்டு வரேன். இவர் இங்கிலீஷ்ல சொல்லிண்டு இருக்கார். As uncomfortable as an Englishman found cheating cards in his club னு இங்கிலீஷ்ல ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது, தெரியுமா? எனக்கு தெரியாது. இவர் சொன்னதை கேட்டவுடனே அது எவ்வளவு அவமானகரமான நிலைமைன்னு என்னாலே உணர முடியுது. இவர் அப்படி ஏதாவது பண்ணிட்டாரோன்னு நினைக்கிறச்சே எனக்கு ரொம்ப பாவமா பரிதாபமா இவரை கட்டிண்டு ஒரு முறை அழலாம் போல வரது. செத்த நாளைக்கு முன்னே இவர் கையை சுட்டுண்டப்ப பதறி போய் கேட்டேனே, அது மாதிரி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டேளா கிளப்லேன்னு கேட்கிறேன். அப்போ சூழ் கொட்டினாரே, அதே மாதிரி என்னை பார்க்கிறார். கண்ணு ரெண்டும் செவந்து கலங்கிறது. குழந்தை மாதிரி தலையாட்டுறார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.